நம்ம ஆசைப்பட்டு வாங்குவோம், ஆனால் அதை யூஸ் பண்ணாமல் வச்சுருப்போம். அப்படி ஒரு சில பொருட்கள் நம்மகிட்ட இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் ஒரு பொருள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காது மாட்டி. இது வந்து நம்ம பிளெயினாக இருக்குன்னு வைங்களேன், நம்ம வந்து அது நார்மலாக ஒரு கம்மல் போட்டாலுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி செயின் செயினாக வருது அப்படின்னா நம்ம ஏதாவது ரொம்ப ஒரு பெரிய ஃபங்க்ஷனோ இல்லை நம்ம வீட்டில் நடக்கிற ஃபங்க்ஷனோ இந்த மாதிரி இடத்துக்கு தான் நம்ம போட்டு போகணும்னு நினைப்போம். ஆனால் அது தப்பான விஷயம். நம்ம எல்லாத்துக்குமே இது யூஸ் பண்ணலாம். மேக்ஸிமம் பட்டு சேரீ உடுத்தாலே நம்ம யூஸ் பண்ணலாம். நான் இப்படி தான் இது வாங்கினதுலேருந்து, அதுவும் இது பார்த்தீங்கன்னா ஆர்டர் கொடுத்து செஞ்சது. நான் ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினேன், ஆனால் போடாமலே வச்சிட்டு இருந்தேன். இனிமேல் இப்படி இருக்கக்கூடாது, நம்ம எந்த ஃபங்க்ஷன் போனாலுமே பட்டு சாரிக்கு இதை வேர் பண்ணணும் அப்படின்ட்டு இன்றைக்கி தான் அந்த முடிவை எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இன்றைக்கி அந்த சாரீக்கு வேறு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, அதனால் போட்டிருக்கேன். இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இறக்கமாக போட்டுட்டேன். அது நம்ம இப்போ வீடியோ எடிட் பண்ணும்போது பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு. கொஞ்சம் அது தூக்குனாப்பில் போட்டிருந்தோம் அப்படின்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். இன்றைக்கி நான் உடுத்துட்டு போகிற பட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சாஃப்ட் பட்டு. இது வந்து ஒரிஜினல் பட்டு, ஆனால் சாஃப்டாக இருக்கும். இந்த வெயிலுக்கு வந்து நம்ம உடுத்த மாதிரியே இருக்காது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேவரட் பட்டு இது. இந்த கலர் காம்பினேஷன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் இன்றைக்கி இதை தான் வேர் பண்ணிட்டு போகிறேன். போகும்போது பொண்ணு மாப்பிள்ளை யாருமே ஸ்டேஜில் இல்லை. போனோடனே welcome drink குடிச்சிட்டு அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா எனக்கு சின்ன மாமியார், என்னோடய ஹஸ்பண்டோட சித்தி, அம்மா கூட பிறந்தவங்க, அவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. எல்லார்ட்டையுமே கொஞ்ச நேரம் பேசிட்டு பொண்ணு மாப்பிள்ளை வர்றதுக்குள்ளே போய் சாப்பிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு போனோம். ஏன்னா ரொம்ப டைம் ஆயிடுச்சு. நாங்கள் போனதே ஒன் ஓ கிளாக் இருக்கும், அதாவது டுவெல் தேர்ட்டியோ ஒன் ஓ கிளாக்கோ சம்திங், எனக்கு அது சரியாக ஞாபகத்தில் இல்லை. போனோடனே சரி சாப்பிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சாப்பிட்டுட்டு வந்தோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு ஒன் தேர்ட்டி வரைக்கும் இருந்துட்டு இருந்தோம். பொண்ணு மாப்பிள்ளை வரவே இல்லை. அதாவது சர்ச்சில் ப்ரேயர் எல்லாமே முடிஞ்சு லேட் ஆகிருக்கும் போல். சரி ஓகே அப்படின்ட்டு அதுக்கப்புறம் ஐஸும் வாங்கி அங்கே சாப்பிட்டுட்டு அப்புறம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஐஸ் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கப்பில் தான் கொடுப்பாங்க, இங்கே வந்து கோனில் வச்சு கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சாப்பிட்டுட்டு ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருந்தோம். பொண்ணு மாப்பிள்ளை வரவே இல்லைன்னு தம்பி அம்மா போர் அடிக்குமா அப்படின்னா சரி வாடா செல்ஃபி எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட கொஞ்சம் நேரம் அப்படி பேசிகிட்டே இருந்தேன். அப்புறம் கரெக்டாக பொண்ணு மாப்பிள்ளை எல்லாரும் வந்துட்டாங்க. கரெக்டாக லேட்டாக தான் ஆச்சு. சரி வெயிட் பண்ணி அவங்கள பார்க்குறதுக்கு தானே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருந்தோம். அப்புறம் அவங்கள பார்த்துட்டு அவங்கள ப்ளஸ் பண்ணிவிட்டு மெயினாக பார்த்தீங்கன்னா நான் ஃபங்க்ஷன் வீடு போகிறேன் அப்படின்னா வெத்தலை பாக்கு அங்கேருந்து எடுக்காமல் வரவே மாட்டேன். என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே அது தெரியும். அதே மாதிரி வெத்தலை பாக்கும் அங்கேருந்து எடுத்துகிட்டு அப்படியே வந்தாச்சு. இன்றைக்கி டே இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் போச்சு. வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.